நடத்த பெற்றதுனால இதே உத்திகளை தமிழ்லையும் செய்து வெற்றி கண்டதுனால உங்களோட இந்த ஆய்வை ஆய்வரங்க ஆய்வு முடிவுகளை பகிர்ந்து கொள்கிறேன். இந்த ஸ்டெல்லர் என்பது ஆங்கிலத்தில் விரிவாக்கம் எப்படி என்றால் Strategies for English Language Learning and Reading. அதே அதாவது தமிழில் சொல்ல வேண்டும் என்றால் மொழியை கற்றலும் வாசித்தலுக்குமான அடித்தளம் உத்திகள். ஆக நீங்கள் சிங்கப்பூர் சூழலை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் பல இன பல மத ஒரு காஸ்மோபாலிட்டன் சொசைட்டியாக நாங்கள் வாழ்கிறோம். நான்கு அதிகாரத்துவ மொழிகளில் தமிழும் ஒன்று. குறைந்த எண்ணிக்கையில் இருக்கின்றோம். ஆக எந்த அளவுக்கு ஆங்கிலத்தில் என்னென்ன புதுமைகள் எல்லாம் வருகின்றனவோ அதையெல்லாம் தமிழுக்கும் நாங்கள் எந்த அளவுக்கு மாற்றி அதை சீர் செய்து அமைக்க முடியுமோ அந்த அளவுக்கெல்லாம் செய்து நாம் அடித்தளத்தை, அதாவது தொடக்கப்பள்ளி மாணவர்களின் Tamil அறிவை வளர்த்த வளர்த்து அடித்தளம் எவ்வளவு வலுவாக அமைக்கின்றோமோ அதன் மேல் எழுப்பப்படுகின்ற கட்டிடம் நிச்சயமாக வலுவாக இருக்கும் என்ற நம்பிக்கையில அதை வளமாகவும் வலுவாகவும் அமைக்கின்றோம். ஆக இங்கே நாம் நேற்று முந்தா நேற்றெல்லாம் இங்கே பார்த்தீர்கள் என்றால் அமைச்சர்கள், எங்க சிங்கப்பூர்ல இருந்து வந்த அமைச்சர் திரு ஈஸ்வரன் அவர்கள் அறுபது விழுக்காட்டு, அதாவது குடும்ப அறுபது விழுக்காடு குடும்பங்கள்ல இருந்து வரக்கூடிய மாணவர்கள் தமிழ்ல பேசுறதில்ல, ஆங்கில சூழலில் இருந்து வருகிறார்கள். ஆக இந்த மாதிரியான மாணவர்களை நம்ம எந்த அளவுக்கு Tamil ஆர்வத்தை அவர்களிடையே தூண்டி Tamil கற்க நம் எங்களால் முடிந்த அளவுக்கு செய்கின்றோம். அதாவது Tamil இங்கே உள்ள அமைச்சர் திரு அன்பழகன் அவர்களும் சொன்னார்கள், அதாவது தமிழோடு இணையாத ஒருவர் அவருடைய அடையாளத்தை இழக்கிறார் என்று. அது எந்த அளவுக்கு உண்மை என்று நிச்சயமாக தெரியும். நான் இங்கே தமிழ தமிழச்சி என்றனால் தமிழில் பேசிக்கொண்டிருக்கின்றேன். ஆங்கிலமும் என்னால் வகுப்புகளில் கற்பிக்கிறதுனால எந்த அளவுக்கு த ஆங்கிலம் எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கிறது அதை விட தமிழிலும் நாம் ஆக்க வேண்டும் என்ற அந்த ஒரு நோக்கத்தில் தான் நான் தமிழில் இங்கே அந்த ஆய்வை செய்து வெற்றி கண்டிருக்கின்றேன். நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் சிங்கப்பூரில் ரொம்ப அதிகமான அந்த கலப்பு மணங்கள் இருக்கிறதுனால தாய் ஒரு சீனராக இருக்கலாம், தந்தை ஒரு இந்தியர் தமிழராக இருக்கலாம். ஆக அங்கே வந்து ஆங்கிலம் தான் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். குடும்ப சூழல ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுனால தமிழை வந்து பள்ளிகளில் தான் அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது கற்றுக்கொள்வதற்கு.
ஆக இங்கே பார்த்தீர்கள் என்றால் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு தொன்மை தொன்மை வாய்ந்த Tamil தொடர்ந்து வாழ வேண்டும் என்றால் நாம் அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு செல்ல வேண்டும். அது ஆசிரியர்களாகிய நமது கடமை என்று நான் நினைத்து இந்த ஆய்வு செய்து Tamil மாணவர்களிடையே Tamil புழக்கத்தை மேம்படுத்த வேண்டும் என்ற ஒரே ஒரு எண்ணத்தை கொண்டு முயற்சி செய்து வருகின்றேன். அது நிச்சயமாக வெற்றி அளித்திருக்கிறது. அதனுடைய அதனுடைய முடிவுகளை உங்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்கின்றேன். இங்கே முனைப்புடன் கற்றல் அணுகுமுறை, அதாவது strategies for language learning and reading. இங்கே கான்ஃபியூஷஸ் சொல் சொல்லியிருக்கிறார், tell me I will forget, show me I will remember, involve me I will understand என்று. ஆக மொழி கற்றல் கற்றலை பலப்படுத்த நாம் மாணவர்களுடைய வயதை கருத்தில் கொள்ள வேண்டும், அவர்கள் ஏற்புத்தன்மையை கருத்தில் கொள்ள வேண்டும். முதல்ல அவர்கள் எந்த எந்த அளவுக்கு எளிமையாகவும் இனிமையாகவும் நாம் கொடுக்கின்றோமோ அந்த அளவுக்கு தான் அவர்கள் ஈர்க்கப்படுவார்கள். ஆக அந்த மாதிரி ஒரு நயமாக அவர்களை நாம் பக்கம் ஈர்த்து விட்டோம் என்றால் பாதி அளவுக்கு வெற்றி கொண்டோம் என்றே பொருள்படும். இங்கே ஸ்டெல்லருடைய நோக்கம் மாணவர்கள் வாசிப்பை நேசிக்கவும் மொழியில் வலுவான அடித்தளத்தை பெறுவதே ஆகும். The vision for Stellar is to develop in pupils a love for reading and strong foundation for the language, no matter English or Tamil, and in fact any language. Okay. தொடக்க பள்ளிகளில் திறன் அடிப்படையில் கற்பிக்கும் போது நாங்கள் முதல்ல நான்கு அடிப்படை திறன்களை நாம் கருத்தில் கொள்கின்றோம். கேட்டல், முதல்ல கேட்டல் திறன். அவர்களுக்கு எந்த அளவுக்கு அதிகமாக கேட்க முடியுமோ, பாடல்கள் வழியோ கதைகள் வழியோ வானொலி தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் வழியோ அவர்கள் கேட்கும் பொழுது அதையே பின்பற்றி பேசக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுகிறது. பிறகுதான் அவர்கள் வாசித்தல் போன்ற அறிக்கைகளை வாசித்து பிறகு அதை புரிந்து கொண்டு பிறகு கடைசியாக எழுதக்கூடிய அந்த திறன்களை படிப்படியாக வளர்த்து கொள்கிறார்கள். நான் முன்பு குறிப்பிட்டது போல வயதிற்கு ஏற்ற கற்றல் உபகரணங்களை பயன்படுத்துதல், கற்றலில் ஈடுபடுத்த, அதாவது என்கேஜ் என்கேஜ்மெண்ட் இருந்தால்தான் அவர்கள் ஆர்வத்துடன் கற்பார்கள். அது எங்கள் நாட்டில் பெரிய புத்தகம், பிக் புக் அப்ரோச், அதில் நிறைய வண்ண படங்கள், சிறு சிறு வாக்கியங்கள் எடுத்த உடனே பெரிய அளவில் கொடுக்கும் பொழுது அவர்களால் ஜீர்ணிக்க முடியாது, பயந்து விடுவார்கள்.
ஒரு மொழியின் மீது ஒரு பயம் வந்தாலே வெறுப்பு வந்துவிடும். ஆக மாணவர்களுடைய மனநலம் அறிந்து நாம் சிறுக சிறுக எளிமையாக இனிமையாக கற்பித்தோம் என்றால் நிச்சயமாக அவர்கள் கவரப்படுவார்கள். ஆக வாய்மொழி திறனுக்கு அதிக முக்கியத்துவம் நாம் கொடுத்து வருகிறோம். எங்க நாட்டில் இரு மொழி கொள்கை ரொம்ப முக்கியத்துவம் பெற்று வருகிறது. அதாவது ஆங்கிலம் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லா பள்ளிகள்லையும், தாய்மொழி அதாவது நீங்க எந்த இனத்தை சார்ந்தவராக இருக்கிறோமோ அந்த இனத்தை அடிப்படையாக கொண்டு தாய்மொழி எடுத்துக்கொள்ளுவேன் எடுத்துக்கொள்ளலாம். சீனர்கள் சீனத்தை மென்றினை தாய்மொழியாக கொள்வார்கள், மலாய்க்காரர்கள் மலாய்மொழி. அதாவது சில கலப்பு தாய் ஒரு தாய் தாய்லாந்து தாய்லாந்து அந்த வழி வம்சாவளியினராக இருந்து பிலிப்பினோ காரரை மணம் முடித்திருந்தால் இந்த மாதிரியான கலப்பு திருமணங்களாக இருக்கும் பொழுது தாய்மொழி அவர்களுடைய விருப்பத்துக்கு விடப்படும். பெரும்பதி மலாய் எளிமையான மொழிங்கிறதுனால மலாய் எடுக்கிறார்கள். மற்றபடி சீனத்தையும் எடுக்கிறார்கள். ஏனென்றால் அது வந்து ஒரு கம்யூனி என்னன்னு சொல்றது ஒரு சாரி சொல்லுங்க கம்யூனிகேஷனுக்கு இங்கிலீஷ் பயன்படுத்துறாங்க. இது வர்த்தகம் வர்த்தகத்துக்கு அதாவது கமர்ஷியல் லாங்குவேஜ்க்கு மென்ட்ரின் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி கலப்பு திருமணம். ஆக நம் அடையாளத்தையும் நம் பாரம்பரியத்தையும் பாரம்பரியத்தையும் கட்டி காக்க வேண்டும் என்றால் இந்தியர்களாகிய நாம் நிச்சயமாக தமிழை எடுக்க வேண்டும். இந்த மொழி அதாவது Tamil மொழியின் இந்த மாதிரி யுத்திகளை பயன்படுத்தும் போது, நாம் பெரிய புத்தகங்களை பயன்படுத்தும் போது சொற்பொருள் சொல்வளம் இருக்கும், மேம்படுத்த வழி இருக்கிறது. பாடல்கள் வழி இசை தாள ஈடுபாடுகள் ஏற்படுகின்றன. கதை வழி மொழி நடை சூழமைப்பு இந்த மாதிரியான Tamil சூழலை உருவாக்குவதற்கு வழிவகுக்கிறது. கதைகளை மீண்டும் மீண்டும் வாசிக்கும் போது அல்லது எழுதும் பொழுது அந்த மாணவர்களுக்கு இந்த மாதிரியான சொற்கள் பரிச்சயமாகி விடுகிறது. அவர்கள் எதையும் சிறு குழந்தைகள் நீங்க நிச்சயமா தெரியும், எதையும் மீண்டும் மீண்டும் அவங்க பேசி பழகும் பொழுது அவர்களுக்கு இயல்பாகவே சரளமாக பேசக்கூடிய ஆற்றல் பெறுகிறார்கள். வீட்டில் நாங்கள் இதை ரொம்ப வலியுறுத்துறது. நாங்கள் எவ்வளவுதான் பள்ளிக்கூடத்தில் சொல்லிக் கொடுத்தாலும் வீட்டில் அவர்கள் பெற்றோர்கள் நிறைய உதவிகள் செய்தால் நிச்சயமாக நாங்கள் போடுகின்ற அந்த அடித்தளம் மேலும் வலுவாக அமையும் என்பது உறுதி. இதற்கு